கனடாவின் ஒன்டாரியோவில் மூன்று பெண்கள் மோசடிக்காரர்களிடமிருந்து அறுபத்தி ஏழாயிரத்து ஐநூறு டாலர்களுக்கும் அதிகமான பணத்தை இழந்துள்ளனர். அவர்கள் கணக்கு வைத்திருக்கும் வங்கிகளிலிருந்து வந்த அதிகாரிகள் போல நடித்து குறித்த மோசடியை செய்துள்ளனர். மோசடி செய்பவர்கள் உண்மையானது போல தோன்றும் மோசடி எண்களிலிருந்து ஏமாற்றப்பட்ட பெண்களை தொலைபேசியில் தொடர்பு கொண்டுள்ளனர். இதன்போது அவர்களின் கணக்கில் உள்ள பணம் ஆபத்தில் இருப்பதாகவோ அல்லது குற்றங்களில் பயன்படுத்தப்பட்டதாகவோ அவர்கள் கூறியுள்ளனர். போர்ட் ஹோப்பைச் சேர்ந்த பெட்ராஷிம் தனது கணக்குகள் ஆபத்தில் இருப்பதாக கூறிய ஒரு போலி வங்கி அழைப்பாளரிடம் நாற்பத்தையாயிரம் டாலர்களை இழந்துள்ளார். லண்டனைச் சேர்ந்த கிறிஸ்டன் எர்னஸ்ட் தனது பணம் போதைப்பொருள் கடத்தலுடன் தொடர்புடையது என்று கூறப்பட்ட பின்னர் பதிமூவாயிரத்து ஐநூறு டாலர்களை இழந்ததாக தெரிவித்துள்ளார். டொரண்டோவைச் சேர்ந்த துப்புரவு பெண்மணியான ராகுவேல் பினெட்டா தனது கணக்கில் இருந்த ஒன்பதாயிரம் டாலர்களை இழந்துள்ளார். பெயர் குறிப்பிடாத மற்றுமொரு வாடிக்கையாளரிடமிருந்து ஐம்பதாயிரம் டாலர்கள் ஏமாற்றப்பட்டுள்ளது. இந்த நிலையில் அழைப்புகள் வங்கிகளிலிருந்து வந்தவை என்று மக்களை ஏமாற்ற மோசடி செய்பவர்கள் உண்மையான தோற்றமுடைய தொலைபேசி எண்களை பயன்படுத்துவதாக கனேடிய மோசடி எதிர்ப்பு மையம் குறிப்பிட்டுள்ளது. அத்துடன் வங்கி கணக்கின் தனிப்பட்ட விவரங்களை யாரிடமும் பகிர வேண்டாம் என மோசடி எதிர்ப்பு மையம் கேட்டுக்கொண்டுள்ளது. வங்கிகள் ஒருபோதும் பொய் சொல்லவோ தகவல்களை மறைக்கவோ அல்லது விசாரணைகளில் முன்னிலையாகவோ வாடிக்கையாளர்களை வலியுறுத்துவதில்லை. இவ்வாறிருக்க இந்த மோசடிகளிடமிருந்து தங்கள் வாடிக்கையாளர்களை பாதுகாக்க வங்கிகள் அதிக பொறுப்பை ஏற்க வேண்டும் என பாதிக்கப்பட்டவர்கள் தெரிவித்துள்ளனர்.